வணக்கம். உண்மையிலே இந்த கொரோனா காலத்திற்கு பின்பு இலங்கையில் குறிப்பிட்ட அளவு அபிவிருத்தி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் அமைச்சர்கள் வருகின்றார்கள். சிறிய சிறிய அபிவிருத்தி வேலைகள் நடக்கின்றது. குறிப்பாக நான் இன்று மட்டக்களப்பு மக்களுக்கு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துவதற்கும் தெரிவிப்பதற்குமாகத்தான் இன்று பத்திரிகையை சந்திக்க முற்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக பந்துல குணவர்த்தன அமைச்சர் அவர்கள் நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து, மாஸ் மீடியா போன்ற அமைச்சுக்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் அவர்கள் இன்றும் நாளையும் கிழக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்கின்றார். அந்த வகையில் களுவாஞ்சிக்குடி சந்தியிலே ஒரு சிக்னல் லைட், கலர் லைட் போடுவதற்கான ஆரம்ப கட்ட வேலையை தொடங்கி வைக்க இருக்கின்றார். உண்மையிலேயே கடந்த வருடம் 31ஆம் தேதி 8ஆம் மாதம் பந்துல குணவர்த்தன அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பிற்கு வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பங்கு பற்றியிருந்தார். அந்த வேளையிலே பந்துல குணவர்த்தன அவர்களை நான் நன்கு அறிவேன். 89ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே நானும் பந்துல குணவர்த்தன அவர்களும் எதிர்க்கட்சியிலே அருகருகே அமர்ந்திருந்தவர்கள். அந்த வகையில் மிகவும் என்னுடன் நெருங்கி பழகுவர். அந்த வகையில் அன்றைய தினம் 31/8/2023 கச்சேரியிலே நடந்த கூட்டத்திலே களுவாஞ்சிக்குடி சந்தியிலே ஒரு சிக்னல் லைட் வர வேண்டிய தேவையை நான் குறிப்பிட்டிருந்தேன். அதுவும் காத்தாங்குடியிலே 2 லைட்டுகள் இருக்கின்றது, ஒன்று தான் இயங்கு நிலையில் இருக்கின்றது, ஒன்று பொருத்தி இருக்கின்றார்கள். அது எதிர்காலத்திலே தேவைப்பட்டால் பாவிப்பதற்காக பொருத்தி நீண்ட காலமாக அது பாவனையில் இல்லாமல் இருக்கின்றது. அந்த லைட்டையாவது களுவாஞ்சிக்குடி சந்தியிலே போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இல்லை, அது இனமுறுகல்களை கொண்டு வரும். எனவே களுவாஞ்சிக்குடி சந்தியிலே புதிதாக ஒரு light, colour light, signal light போடுவதற்கு ஆன ஏற்பாடுகளை செய்யுமாறு அன்றைய தினம் வாய் மூலமாக உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் 10ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் ஆண்டு அதற்குரிய தீர்மானங்களை எடுப்பதற்கு அந்த இடத்தை பார்த்து ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கையிலேயே வீதி அபிவிருத்தி அதிகார சபை மட்டக்களப்பு இலிருந்து, அதாவது provincial director office, eastern province, Yard road, Batticaloa, இவர்கள் டிரெக்டர் ஜெனரல் பணிப்பாளர் நாயகம் ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கையில் கூட என்னுடைய பெயரை மென்ஷன் பண்ணி request of honourable G Karunakaran MP Batticaloa district in the DCC meeting held on 31st August 23 with the participation of Honorable Dr. Bandula Gunawardena, Minister, Transport and Highways and Minister of Mass Media, and verbal instruction given by the Honorable Minister to attend this work என்று சொல்லி அந்த அறிக்கையிலேயே என்னுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்பு நான் பந்துல குணவர்த்தன அவர்களுக்கு அதனுடைய தேவையை கருதி நான் கடிதம் எழுதியிருந்தேன். அந்த வகையில் இந்த லைட் வருவது களுவாஞ்சிக்குடியிலே மிகவும் சந்தோஷம். அந்த பிரதேச மக்களின் தேவைகளில் முக்கியமான ஒரு தேவை பூர்த்தி செய்யப்படுகின்றது. இந்த மாவட்ட மக்களின் பிரதிநிதியாக நான் அதில் சந்தோஷப்படுகின்றேன். நேற்றைக்கு முந்தின தினம் இந்த ஆரம்ப நிகழ்வு நடப்ப இருப்பதை அறிந்து நான் பந்துல குணவர்த்தன அமைச்சர் அவர்களை சந்தித்து விடயத்தை கூறியிருந்தேன். அப்போது அவர் கூறினார், நான் இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது, அங்கு அழைப்பாளிகளை விருந்தினர்களை அழைப்பது அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள், அரச தரப்பின் பக்கம் இருக்கும் அமைச்சர்கள்தான், நீங்கள் இந்த விடயத்தை வெளியில் கொண்டு வாருங்கள் என்று அமைச்சரே என்னிடம் கூறியிருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் எங்களினால் முடிந்த சில வேலைகளை மக்களின் நன்மை கருதி செய்து கொண்டிருக்கும் போது இங்கு உள்ள அமைச்சர்கள், குறிப்பாக இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள், தங்களுடைய சுய அரசியலை செய்வதற்காக எதிர்க்கட்சியிலே இருக்கும் எங்களைப் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை இப்படியான சம்பவங்களுக்கு அழைத்தால் தங்களுடைய அரசியல் பாதிக்கப்படும், அல்லது நாங்கள் அந்த சம்பவங்களுக்கு அந்த நிகழ்வுகளுக்கு சென்றால் உண்மைகளை மக்கள் மத்தியிலே கூறிவிடுவோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே அழைப்பாளர்களாக கூட எங்களை அழைக்காமல் இவர்கள் செய்வது, அழைக்க வேண்டும் என்று நான் கூறுகின்றேன். என்னத்திற்காக என்றால், இந்த மாவட்ட மக்களின் பிரதிநிதிகள் நாங்களும் இந்த மாவட்டத்திலே நடக்கும் அபிவிருத்தி, அதுவும் எங்களது முயற்சியினால் எங்களது முன்மொழிவினால் செய்யப்படும் வேலைகளை கூட எங்களை தவிர்த்து தங்களுடைய சுய அரசியலை செய்வதை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். தங்களுடைய முயற்சியினால் அதை கொண்ட தாங்களும் சில வேளைகளிலே அமைச்சர்களாக இருந்து கொண்டு இதிலே அக்கறை எடுத்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நன்கு தெரியும், இந்த வேண்டுகோளை முதன் முதலாக கச்சேரியிலே முன்வைத்தது நான் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்களும் அந்த கூட்டத்திலே இருந்தவர்கள். அந்த வகையில் இப்படியான சம்பவங்களை குறைக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். மாவட்ட அபிவிருத்தி என்று சொன்னால் மாவட்ட பிரதிநிதிகள் நாங்கள், எங்களுடைய ஆலோசனைகளும் கேட்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த கலர் லைட் சம்பந்தமாக ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலையில் மக்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்தி இருக்கின்றேன்.
மேலும் ஒரு வருடத்துக்கு ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைக்க வேண்டும் என்று அடிப்படை மனித உரிமை மனு தாக்கல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னால் ஏற்கனவே இன்னொரு தரம் மனு தாக்கல் செய்து உயர் நீதிமன்றத்தில் அது தள்ளுபடியாக இருந்த நிலையில் தற்போது இரண்டாவது மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கிறது. இதன் பின்னால் நாட்டின் ஜனாதிபதி இருப்பதாக பலரும் தெரிவிக்கின்றார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக இந்த நாட்டிலே பல சித்து விளையாட்டுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தேர்தல் அறிவிக்கும் காலம் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தேர்தலுக்கான காலம் கூட இன்னொரு 3 மாதத்திற்குள்ளே தேர்தல் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே, ஜனாதிபதி தேர்தல் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இந்த நாடு இருக்கும்போது பல விளையாட்டுக்கள், பல சூழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதி தேர்தலை தற்போது அறிவிக்கக்கூடாது என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அது உயர்நீதிமன்ற நீதிபதிகளினால் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளாமலே நிராகரிக்கப்பட்டது. இன்னும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது நேற்றைக்கு முன்தினம். அதே போன்று அரசியலமைப்பிலே இருக்கின்ற சில ஓட்டைகளை பயன்படுத்தி அதற்குள்ளாலும் நுழைவதற்கும் முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எது நடந்தாலும் மக்களது ஆணையுடனே நாடு ஆளப்பட வேண்டும்.
ஒவ்வொரு தேர்தலும் உரிய காலத்திலே நடைபெற வேண்டும். வடக்கு கிழக்கிலே, வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையிலே பல ஆண்டுகளாக மாகாண சபைகள் கலைக்கப்பட்டு தேர்தல்கள் நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போன்று 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்ட பின்பும் இதுவரை நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் ஏதாவது செய்யலாமா என்று முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி மாத்திரமல்ல, இந்த நாட்டை தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் அரச தரப்புகளும் இதற்கு பின்னால் இருக்கலாம் என்பது என்னுடைய ஊகம்.
இப்போ இன்றைக்கு பாராளுமன்ற குழு தலைவர் பதவிக்கான போட்டி நிலவுவதாகவும் அதில் பல விமர்சனங்களும் பொதுமக்களாலும் அரசியல்வாதிகளாலும் முன்வைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பரவலாக மக்களது கருத்து கணிப்பாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒரு குடையின் கீழ் வந்து அந்த பதவிக்கு தகுந்த ஒருவரை நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் நாங்கள் கடந்த தேர்தலில் மாத்திரமல்ல 2001ஆம் ஆண்டிலிருந்து பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து கொண்டு வருகின்றோம். 2001 தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதிவு செய்யப்படாத ஒரு அரசியல் கூட்டாக 2001 தமிழர் விடுதலை கூட்டணியின் சூரியன் சின்னத்திலே போட்டியிட்டிருந்தோம். 2004 2020 பாராளுமன்ற தேர்தல் வரை சகல தேர்தல்களிலும், அது உள்ளூராட்சி தேர்தல்களாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தல்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டு கொண்டு வருகின்றோம். கடந்த 2020 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி சார்பாகவும், 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாகவும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி புளட் மூலமாகவும், ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினர் வந்தது. அது அங்கத்துவ கட்சிகளுடன் கலந்தாலோசிக்காமலே தமிழரசு கட்சி அவர்களது சின்னத்திலே போட்டியிட்டபடியால், அவர்களது கட்சியிலே போட்டியிட்டபடியால் தானாக அவர்களே அதை எடுத்துக்கொண்டார்கள். மொத்தமாக 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக சம்பந்தன் ஐயா தொடர்ச்சியாக இருந்து கொண்டு வந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்பு கூட பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நாங்கள் ஏகமனதாக சம்பந்தரையா அவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்திருந்தோம். அதையும் செல்வம் அடைக்கலநாதன் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் தான் பிரேரித்திருந்தார். சம்பந்தர் ஐயாவிற்கு பின்பு நாங்கள் இப்போது பாராளுமன்றத்திலே இருப்பவர்களுள் உண்மையிலேயே சம்பந்தரையாவுக்கு அடுத்த சிரேஷ்ட உறுப்பினராக இருப்பவன் நான். 89ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு சென்ற நான். அதற்கு அடுத்ததாக சித்தார்த்தன் 94ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு சென்றவர். அதற்கு அடுத்தது செல்வம் அடைக்கலநாதன். நாங்கள் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் தமிழீழ விடுதலை இயக்கமும் புளட் அமைப்பும் சித்தார்த்தன் அவர்களும் முயற்சி செய்தோம். காரணம், 1998ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது கூட்டமைப்பு உருவாவதற்கு முன்பிருந்தே இன்று வரை 26 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் எந்த விதமான தோல்வியையும் சந்திக்காமல் தொடர்ச்சியாக 26 வருடங்களாக பாராளுமன்றத்திலே இருப்பவர் என்கின்ற ரீதியிலே நாங்கள் அவரை பிரேரித்திருந்தோம். இருந்தாலும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் இல்லை, தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டை அறிந்துதான் நாங்கள் இதற்கான ஒரு முடிவை சொல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் அதற்கு கட்சிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களது குழுக்களின் தலைவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த தலைவரை, தங்களுடைய தலைவரை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக போட்டியிட்ட நாங்கள் தற்போது பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது என்கின்ற ரீதியிலே தற்போது கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, புளட் இந்த 3 கட்சிகளும் 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற விலகிச் சென்றபடியினால்தான் ஏனைய 2 கட்சிகளும் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்த கட்சிகளுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கின்றோம். சிரேஷ்ட தன்மை, நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ வடக்குல நிலமர தமிழ் தேசிய கூட்டமைப்பா வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா? இல்லை அதை நீங்கள் விரும்புகிறீங்களா விரும்பலையா?
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. இதற்கு முன்பு 94ஆம் ஆண்டும் அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. நாங்கள் பிரிந்து தேர்தல் கேட்டால் எதிர்காலத்திலே அம்பாறை மாவட்டம் போன்ற திருகோணமலை மாவட்டத்திலும் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிரதிநிதித்துவம் குறைவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகள் எல்லோரும் ஒருமித்து கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி வீட்டு சின்னம் என்பது, வீட்டு சின்னம் என்பது இப்போ எங்கே இருக்குது என்று உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்திலே இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியே தங்களுக்குள் அடிபட்டு வீட்டு சின்னத்தை கொண்டு நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறார்கள். அடுத்த தேர்தலிலே வீட்டு சின்னம் வெளியில் வருமோ என்பதே சந்தேகம். எனவே தேர்தல் வரும்போது அது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுப்போம்.
இந்த கேள்வி.